மேசம் முதல் மீன வரையிலான பன்னெண்டு லக்கண பாவங்களில் நீங்கள் ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீர்கள். உங்களுடைய ராசி அமைப்பின் வாயிலாக சந்திரன் என்ற நட்சத்திரத்தின் அடிப்படையில் உங்களுடைய முதல் தசாபுத்தி ஆரம்பமாகும். ஒவ்வொருவரும் சராசரியாக நான்கு ஐந்து தசாபுத்திகளை கடந்து வாழ்நாளுடைய இறுதி நிலையை எட்டுவீர்கள். நமக்கு நடைபெறக்கூடிய நாலு ஐந்து தசாவில் எந்த தசமாவது பணமழையை கொட்டுமா என்று ஏக்கத்தோடு எல்லோரும் இருப்பது இயற்கையானது. அதன் அடிப்படையில் தற்போது மேசம் முதல் மீன வரையிலான பன்னெண்டு பாவங்களில் இந்த வீடியோவில் மேசம் முதல் கன்னி வரையிலான இந்த ஆறு பாவங்களுக்கு உங்களுடைய லக்கணப்படி எந்த தசை யோகமாக வந்து பணமழை கொட்டப்போகுது என்பதை பார்க்கலாம். நீங்கள் மேச லக்கணமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியாதிபதி தசை என்று சொல்லக்கூடிய குரு தசை, அவர் பன்னெண்டாம் அதிபதி சுபர் தான் இருந்த போதிலும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியாக வர்றதுனால அந்த குரு உங்களுடைய சராசரி முப்பது வயசுக்கு மேலே நீங்கள் ஓடல் தேடல் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வரும்போது அதனுடைய தசாகாலம் பதினாறு வருஷம். முப்பதுலேருந்து நாற்பத்தாறு வயசுக்குள்ளே நீங்கள் வேண்டிய பொருட்செல்வம், குழந்தை செல்வம், என் தனாதிபதி, நிலக்கிழார், ஜமீன்தார் போன்ற உயரிய நிலையை இந்த குரு உங்களுக்கு கொடுத்துடுவார். அதே நேரத்தில் அந்த குரு ஒன்று அஞ்சு ஒம்பது என்ற இடத்துல பாவக்கிரகங்கள் தொடர்பு இல்லாமல் அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டமச்சனியோ ஜென்மச்சனியோ இருக்காத நிலையில் வரும்போது உறுதியாக நீங்கள் செல்வந்தர் தான். அடுத்தபடியாக ரிஷப லக்னத்துக்கு சனி வந்து கர்மஸ்தானத்தை குறிக்கூடிய தொழிற்காரனாகிய பத்தாம் அதிபதியும் லாபாதிபதியாக வருவார். ரிஷப லக்னத்துக்கு சனி வந்து நண்பர். ஆகவே அவர் பத்து பதினொன்றிலிருந்து தசை நடத்தும் போது உங்களுடைய ரிஷபம் என்பது சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் குரு ரெண்டு ஈக்குவலாக இதுக்கு நிகராக இந்த சனி கொடுத்தால் யார் தடுக்க போகிறதில்லை என்ற அடிப்படையில் எல்லாவித புகழையும் எவரும் அழிக்க முடியாத அளவில் உங்களுக்கு கொடுத்து விடுவார். அடுத்து மிதுன லக்கணமாக நீங்கள் இருந்தால் பன்னிரெண்டாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்குரிய சுபகரமான சுக்கிர பகவான் அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தினுடைய அதிபதி. அவர் ஐந்திலே ஆட்சி மூல திரிகோணம் பெற்றாலும் சரி, அல்லது கும்ப வீடான தன்னுடைய நண்பர் வீடான ஒன்பதாம் இடத்துல, ஏன்னா சுபகரம் என்பது ஒன்று ஐந்து ஒன்பது இந்த திரிகோணஸ்தானத்தில் இருந்தால் வலிமை என்ற அடிப்படையில் அவர் துலாமிலோ கும்பத்திலோ இருந்து தசை நடத்தும் போது வீடு வண்டி வாகன சொகுசுக்காரர்கள், அழகான மனைவி மக்களோடு நல்ல சுகபோக உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் அனுபவிக்க நீங்கள் பிறந்தவர்களாவீர்கள். அடுத்து கடகலக்கணமாக எடுத்துக்கொண்டால் கடகலக்கணத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் அதிபதியாக செவ்வாயும் அவரே கே உச்ச கேந்திரமான தசம கேந்திரத்துக்குரிய பத்தாம் அதிபதி தான் வருவார். அந்த செவ்வாய் தசை ஆறு வருஷம்தான். மற்ற திசைகளால் சுக்கிர தசை கொடுக்கும் யோகத்தை இவர் ஆறு வருஷத்தில் அடி கொடுப்பார். அதாவது சந்திரனோட செவ்வாய் சேரும்போது சந்திர மங்கள யோகம் என்ற ஒரு நிலை உருவாகிறது இல்லையா? ஒளிக்கிரகங்களிலே நம் கண்ணுக்கு தெரிய ஒளிக்கிரகம் சூரியனும் சந்திரனும் தான். மற்ற நவக்கிரகங்கள் அடிப்படையில் பார்க்கும்போது நமக்கு எதுவும் தெரியாது. அந்த அடிப்படையில் கடக லக்கணத்திற்கு ஐந்து பத்து கூடிய செவ்வாய் வந்து லக்கணத்திற்கு ஆறாம் இடமான தனுசில் குரு வீட்டில் இருந்தோ அல்லது பத்தாம் இடமான தன்னுடைய செவ்வாய் வீட்டிலே மேசத்தில் ஆட்சி பெற்று இருக்கும்போது நல்ல ஒரு உங்களுக்கு நில நில நிலக்கலார் ஜமீன்தார் இது போன்ற பூமி மனை வாங்கி பல வீடு கட்டி வாழக்கூடிய அமைப்பிற்கு யோகத்தை தருவார். அடுத்து சிம்ம லக்கணம், சூரியனுடைய வீடு. இந்த சிம்ம லக்கணத்தை கொண்ட உங்களுக்கு இரண்டு பதினொன்று கூடிய புதன் சூரியனுடைய நண்பர் என்பதால் லாபாதிபதியும் தனாதிபதியும் அவர்தான். அவர் ஒரு பாதி சுபர் என்று சொல்லலாம். சுக்கிரன், குரு, அடுத்தது புதன். இந்த அமைப்பில் புதன் வந்து அவருடைய லக்கணத்திற்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கலாம். காரணம் உபஜயஸ்தானம் என்ற அடிப்படையில் அவருக்கு பகைவிடாக இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருந்து தசை நடத்தும் போது இல்லது பதினொன்றுலேயும் இருந்து தசை நடத்தினாலும் புதன் தசை பதினேழு வருஷம் உங்களுக்கு தேவையானது எல்லா ராஜபுகழெல்லாம் கொடுத்துவிடும். வியாபாரம் நுணுக்கம் பெரிய தொழிலதிபர் நிலைக்கு கூட நீங்கள் சென்றுவிட முடியும். அடுத்து கன்னியா லக்னம். கல்யாண லக்னத்துக்கு வந்து ரெண்டு பாகிஸ்தானுக்குள்ள சுக்கிரன் தான் மிக அதிக சுகபோக வாழ்வு தரக்கூடியவர். அவர் உங்களுடைய லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் மகரத்தில் சுக்கிரனுடைய நண்பர், மிக பிடித்த நண்பர் சனி. அவர் புதனுக்கும் பிடிக்கும். ஏன்னா இந்த சு அசுரகுரு அணியில் வந்து சுக்கிரன், புதன், சனி நண்பர்கள். போகவே இந்த கன்னியா லக்கணத்துக்கு சுக்கிரன் ஐந்திலோ அல்லது பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியங்களில் அள்ளித்தரக்கூடிய அந்த சுபர் வீடான ரிஷபத்தில் இருந்து தசை நடத்தும் போது ஜாதகரை மிக உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும். ஆக இந்த மேசம் முதல் கன்னி வரையிலான ஆறு லக்கணங்களுக்கு எப்படி எப்படி தசாநாதன் அமைந்து எந்த வயது பருவத்தில் வர வேண்டும் என்ற ஒரு சிறிய விளக்கத்தை தெரிந்திருப்பீர்கள். உங்கள் ஜாதக வாயிலாக நீங்களும் ஆய்வு செய்து உங்களுடைய பணமழை கொட்டும் தசா எது என்பதையும் தெரிந்து கொள்வீர்களாக.